லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ஊழல் என்ற குற்றத்தை இழைத்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் முன்னாள் இணைப்புச் செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க என்பவரை ஜூன் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவு பிறப்பித்தார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கின் முதலாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் அப்போதைய இணைப்புச் செயலாளராக இருந்த நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க என்ற மூன்றாவது சந்தேக நபரின் பெயரில் திறக்கப்பட்டிருந்த வங்கிக் கணக்கில் அமைச்சின் பணம் வைப்பிலிடப்பட்டிருந்ததாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த வங்கிக் கணக்கில் இருந்த பணத்தை கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகளான அமாலி ரம்புக்வெல்ல தவறாக பயன்படுத்தியதாகவும் சந்தேக நபர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளதாக அதிகாரிகள் கூறினர். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, இந்த சந்தேக நபரை வழக்கின் மூன்றாவது நபராக பெயரிட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்றோம். இந்த சந்தேக நபர் வழக்கின் முதலாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் இணைப்பு செயலாளராக கடமையாற்றியுள்ளார். அமைச்சின் நிதி வைப்பிலிடப்படுகின்ற வங்கிக் கணக்கொன்று இவரது பெயரில் தனியார் வங்கியொன்றில் நடத்திச் செல்லப்பட்டுள்ளது. இந்த வங்கிக் கணக்கு இவரது பெயரில் இருந்தாலும் அந்த வங்கிக் கணக்கை முதலாவது சந்தேக நபரான கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மகளை பயன்படுத்தியதாக இவர் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் அளித்தார். இந்த வங்கிக் கணக்கில் அவ்வப்போது இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபாய் என பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இவர் அறிந்திருந்த நிலையிலேயே இவரது வங்கிக் கணக்கு வேறு ஒரு தரப்பால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நீதவானவர்களே, இந்த சந்தேக நபர் இந்த குற்றத்தை புரிவதற்கு உடந்தையாக செயற்பட்டுள்ளார். இந்த மூன்றாவது சந்தேக நபர் தவறு என்பதை உணர்ந்து கொண்டே லஞ்ச சட்டத்தின் கீழ் ஊழல் என்ற குற்றச்சாட்டை செய்துள்ளார். தொடர்ந்தும் விசாரணை நடத்தப்படுகின்றது. நீதவானவர்களே, ஆகவே சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
இதன்போது முன்னிலையான சந்தேக நபரான முன்னாள் இணைப்புச் செயலாளரின் சட்டத்தரணி தமது சேவை பெறுநரை விளக்கமறியலில் வைக்காது அவரை அரசு சாட்சியாளராக மாற்ற வேண்டும் என கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவானவர்களே, எனது சேவை பெறுநர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அழைப்பு இன்றி தன்னார்வமாக சென்று இன்று ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்தார். அவரது பெயரில் வங்கிக் கணக்கு திருத்தப்பட்டிருந்தது. அந்த வங்கிக் கணக்குக்கான அனைத்து வங்கி அட்டைகளும் சந்தேக நபரான அமைச்சரின் மகளிடமே இன்னமும் உள்ளதாக அவர் இன்று வாக்குமூலம் அளித்தார். அவர் பெயரில் வங்கிக் கணக்கு இருந்தாலும் அவர் அதனை பயன்படுத்தவில்லை. இந்த வங்கிக் கணக்குக்கு வந்த பணம் எங்கிருந்து வந்தது என்பது இவருக்கு தெரியாது. இந்த வங்கிக் கணக்குக்கு சில நபர்களின் பெயர்களில் பணம் வந்துள்ளது. எனது சேவை பெறுநர் தகவல்களை மறைக்காமல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவரை விளக்கமறியலில் வைக்கக்கூடாது. இவரை அரசு சாட்சியாளராக பயன்படுத்த வேண்டும். நீதவானவர்களே, எனது சேவை பெறுநர் விசாரணைக்கு தேவையான ஒத்துழைப்பை அதிகபட்சமாக வழங்க தயாராக உள்ளார்.
தகுந்த பிணை நிபந்தனையின் கீழ் அவரை விடுவிக்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளதுடன் அன்றைய தினத்தில் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கையிடுமாறு விசாரணை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். வழக்கு ஜூன் மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ஊடகத்துறை, சுகாதாரம், சுற்றாடல் அமைச்சராக கெஹெலிய ரம்புக்வெல்ல செயற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியில் தமது பிரத்யேக பணிக்குழாமிற்கு பேரளவில் மாத்திரம் பதினைந்து பேரை இணைத்துக் கொண்டு அவர்களுக்கான சம்பளம், மேலதிக நேர கொடுப்பனவு ஆகியவற்றை தமது தனிப்பட்ட செலவுகள் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்திற்கு எண்பது லட்சம் ரூபாவிற்கு மேல் நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மகன் ரம்புக்வெல்ல உள்ளிட்டோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.